ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து தமிழ் வந்து சரஸ்வதியை காப்பாற்றுறதுக்காக போலீஸ்காரங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சரஸ்வதி மேலே எந்த தப்புமே கிடையாது, இந்த மாதிரி வந்து கொலை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களோட மொபைலுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால தான் வந்து அவங்க தடுக்கிறதுக்காக தான் அங்கே போனாங்க, ஆனால் வந்து அவங்க மேலே சந்தேகப்பட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே போலீஸ்கார் சொல்கிறாரு, இல்லைம்மா இல்லை, இந்த மாதிரி வந்து சரஸ்வதி தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஃபேக்ட்ரி ஆளுங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்னாக்கு ஏற்கனவே வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்கிறதாகவும் சொல்கிறாங்க, அதுக்கும் ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தன் ஒப்படைச்சிருக்காரு எங்ககிட்ட ஆதாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதிக்கு எதிரான எல்லா ஆதாரத்தையுமே வந்து காட்டுறாரு இந்த மாதிரி தமிழ்கிட்ட. தமிழ் பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு சின்ன பீஸ் கண்ணாடி வந்து இந்த மாதிரி மேக்னா இறந்த இடத்துல கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி பீஸையும் காட்டுறாரு. இதுதான் யாருதுன்னு தெரில, இந்த கண்ணாடி பீஸ் யாருதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கொலையாரெலாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சொல்லப்போனால் சரஸ்வதி கூட இன்னொரு யாரோ ஒருத்தர் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. உடனே வந்து தமிழ் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து கலிவர்தன் வந்து பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மேக்னா கூட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்ட்னராக சேர்ந்த அர்ஜுன் தான் இதை பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் வச்சிருக்க கண்ணாடி வேறு யாருதும் கிடையாது, இந்த மாதிரி அர்ஜுனோட மாமா பரமுவோட தான் அது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே பேசுகிறாரு. உடனே வந்து போலீஸ் வந்து ரொம்ப டவுட் ஆகுறாங்க. சரி எதுக்கும் நம்ம வந்து அர்ஜுனை போய் விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அர்ஜுனோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி அர்ஜுனை பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த கண்ணாடி வந்து பரமுவோட தான், பரமு எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இது அவரதெல்லாம் இல்லைங்க, அவர் வந்து ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ இன்னும் வரலைங்களே, அவர் வந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து சமாளிக்கிறாரு. சமாளிச்சுட்டு பரமுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீ தயவு செஞ்சு இங்கே வந்துடாத, நீங்கள் வந்தானா கண்டிப்பாக உன்னை போலீஸ் பிடிச்சிருவாங்க, உன்னோட கண்ணாடியை வந்து ட்ராக் பண்ணிட்டாங்க ஏற்கனவே மிஸ் ஆனதை, அதனால நீங்கள் வந்த அப்படின்னா அந்த மேக்னாவையும் அந்த வேலைக்காரம்மாவையும் கொன்னது நாம தான் அப்படின்னு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் உடனே என்னையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பரமும் சொல்றாரு, தயவு செஞ்சு என்னை இந்த விஷயத்துலேருந்து எப்படியே காப்பாற்றி விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே வந்து அந்த பக்கம் ராதிகா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போ உண்மையாலுமே வந்து என் அண்ணன் தமிழ் சொன்னது உண்மைதான், இந்த மாதிரி இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து அர்ஜுன் தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் ஆளை வச்சு அடிச்சதும் அப்போ அர்ஜுன் தான், அப்போ தான் அர்ஜுன் தான் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்னடா அது நம்ம கூட இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம தமிழ்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுகிற கான்வர்சேஷனை அப்படியே வந்து மொபைலில் வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு டைரெக்டாக வந்து தமிழை போய் பார்க்க போகிறாங்க. அங்கே போய் தமிழை பார்த்து என்னை மன்னிச்சிருண்ணா, நான் பேசினதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி இந்த எல்லா தப்பையும் பண்ணது அர்ஜுன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை வந்து தமிழ்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே தமிழ் அந்த ஆதாரத்தை வாங்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி எல்லா ஆதாரத்தையும் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே போலீஸு ஷாக் ஆகுறாங்க, இவங்க தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கலிவர்தனுக்கும் துணை இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. கடைசியில் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கலிவர்தனை அரெஸ்ட் பண்ணி அர்ஜுனையும் அரெஸ்ட் பண்ணி சரஸ்வதியை வெளியில் விடுவாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதேமாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you guys, இன்னொரு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.